உக்ரைனால் நேற்று இரவு இரண்டு ரஷ்ய எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையங்கள் தகர்க்கப்பட்டது. இதனால் ரஷ்யாவின் எண்ணெய் உற்பத்தி மேலும் சரிவடைந்தது. இந்த தாக்குதலுக்கு ரஷ்ய செய்தி தொடர்பாளர் நேற்று கூறும்போது உக்ரைனுக்கு தகுந்த பதிலடி த தரப்படும் என தெரிவித்தார். சீனா நாட்டின் அதிபரான அதிபர் ஜி ஜின்பிங்கை இன்று அசர்பைசான் அதிபர் இல்ஹம் அலியை சந்தித்தார். எஸ்சிஓ மாநாட்டில் அசர்பைசானுக்கும் சீனாவுக்கும் இடையே முக்கிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாக இருக்கிறது. ரஷ்யா நேற்று உக்ரைனின் மீது தாக்குதல் நடத்தியதில் உக்ரைனின் விமான நிலையத்தில் இருந்த இரண்டு ட்ரோன்கள் மற்றும் ஹெலிகாப்டர்களை ரஷ்யா தாக்குதல் நடத்தி அழித்தது. இந்தியா சீனாவுடன் நெருக்கம் காட்டி வரும் காரணத்தை காட்டி அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இந்தியா வரும் திட்டத்தை ரத்து செய்துவிட்டார். இஸ்ரேல் படை ஏமன் மீது தாக்குதல் நடத்திய போது ஏமன் பிரதமர் மற்றும் அவர்களது அமைச்சர்கள் கொல்லப்பட்ட விவரங்களில் தகவல் வெளியாகியுள்ளது. இஸ்ரேலிய தாக்குதலால் ஏமனின் உயிரிழந்த ஏமன் பிரதமருக்கும் மற்றும் முக்கிய அமைச்சர்களும் தியாகங்கள் வீண் போகாது என ஈரானிய பிரதமர் மசூத் பெசஸ்கென் கூறினார். உக்ரேனிய பீரங்கி படைகள் ரஷ்யாவின் தங்கி வீரர்கள் தங்கியிருந்த கட்டடத்தை நோக்கி த குண்டுகள் வீசி அழித்த காட்சி இது. இன்று அதிகாலை நடந்த இந்த தாக்குதலில் ரஷ்ய வீரர்கள் சிலர் இழந்திருக்கலாம் என தகவல் வெளியாகியுள்ளது. ரஷ்யாவின் தரைப்படை முன்னேற்றம் அடைந்து வருகிறது. உக்ரேனிய படைகளின் பாதுகாப்பு அதிகமுள்ள பகுதிகளில் தவிர்த்து ரஷ்ய படைகள் நதிக்கரை நைட்ரியஸ் நதிக்கரையின் வழியாக தனது தாக்குதல் யுத்தியை மாற்றி அமைத்து வருகிறது. உக்ரைனின் பாதுகாப்பு அரண்கள் சில இடங்களில் தகர்த்தெறியப்படுகிறது.